ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னுடைய பையனோட பெரிய பையன் வந்துட்டு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் போகிறாங்க. ஸோ அவங்களுடைய ஸ்கூலில் பார்த்தீங்க அப்படின்னா ஆன்வல் டே ஃபங்க்ஷன் வந்துட்டு ஜான்வரி மந்த் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதற்காக அவன் டான்ஸ் பண்ணக்கூடிய அதற்கான ட்ரெஸ் வந்துட்டு ஸ்கூல்லேருந்து இந்த ட்ரெஸ் தான் வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ நாங்களும் வந்துட்டு மீஷோவில் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். அந்த பார்சல் தான் வந்துட்டு இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிகிட்ருக்கோம். சிசரை ட்ரை பண்ணிவிட்டு கடைசியில் கையிலேயே வந்து பிச்சு எடுத்துட்டேன் ஒரு வழியாக. இல்லையா பார்சலை வந்துட்டு ஓப்பன் பண்ணியாச்சு. ட்ரெஸ் பார்த்தீங்க அப்படின்னா red with white colour T shirt, black colour pant தான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஒரிஜினல் பார்த்தீங்க அப்படின்னா பயங்கர ஸ்டைலிஷாக தான் வந்து இருந்துச்சு ஃபோட்டோவில் பார்க்குறதுக்கு. ஸோ இப்போ வந்துட்டு கவரை ஓப்பன் பண்ணி நம்ம பார்த்துடலாம். வந்துட்டு டிஷர்ட் இது பார்த்தீங்க அப்படின்னா கிளாத் வந்துட்டு ரொம்ப லைட்டாக வந்து இருந்துச்சு. அதே மாதிரி கலரும் வந்துட்டு அந்த அதில் இருக்கக்கூடிய அந்த கிளாத் வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக இல்லை, ரொம்ப வந்து நைஸாக இருந்துச்சு. ஸோ எனக்கு வந்துட்டு அந்த அளவுக்கு வந்துட்டு இந்த ட்ரெஸ் வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகலை அப்படின்னு சொல்லி தான் சொல்லுவேன். அதில் பார்க்குறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ட்ரெஸ் வந்துட்டு பயங்கர ஸ்டைலிஷாக இருந்துச்சு. அதே மாதிரி வந்துட்டு ஃபேண்டி கிளாத் வந்துட்டு பார்க்குறதுக்கு கேர்ள்ஸ் யூஸ் பண்ணக்கூடிய லெகின்ஸ் கிளாத் மாதிரி இருந்துச்சு. ரொம்ப வந்து லைட்டாக தான் வந்து இருந்துச்சு. பட் ஷர்ட்டோட கம்பேர் பண்ணும் பொழுது இது வந்துட்டு ஓகே அப்படின்னு சொல்லி சொல்லலாம். பார்த்தீங்க அப்படின்னா டூ நைன்ட்டி ஃபைவ் வந்து வந்துச்சு. ஸோ ட்ரெஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். அடுத்ததான் என்னோட குட்டி பையன் பார்த்தீங்க அப்படின்னா எல்கேஜி போயிட்டுருக்காங்க. ஸோ அவங்களுடைய டான்ஸ் ட்ரெஸ்ஸும் வந்துட்டு வந்தாச்சு. ரெண்டு பேரும் ஒரே ஸ்கூல் தான் வந்து போயிட்டுருக்காங்க. வந்துட்டு இப்போ வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ரெண்டு பேருக்குமே வந்துட்டு செப்பரேட்டாக தான் பார்சல் வந்துருந்துச்சு. பட் வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு ஒரே டைம் வந்து ரிலீஸ் பண்ணுறோம். இது பார்த்தீங்க அப்படின்னா ட்ரெஸ் வந்துட்டு இதே டிசைனில் அவனுக்கு வந்துட்டு ப்ளூ கலரில் கேட்டிருந்தாங்க. பட் கலர் வந்துட்டு நமக்கு வந்து சேஞ்ச் ஆகி ரெட் கலரில் வந்திருக்கு. ஸோ ட்ரெஸ் வந்துட்டு பார்க்குறதுக்கு டிசைன்ஸ் எல்லாமே வந்துட்டு நல்லா இருந்துச்சு. எல்லாமே வந்துட்டு கரெக்டாக தான் இருந்துச்சு. ரெண்டு பேருக்குமே வந்துட்டு மீஷோவில் தான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா டிசைன்ஸ் எல்லாமே வந்துட்டு செமையாக இருந்துச்சு. உள்ளேயே வந்துட்டு அந்த டிசைன்ஸ் எல்லாம் இரிட்டேட் ஆகாத அளவுக்கு வந்துட்டு உள்ளேயும் வந்து கிளாத் போட்டு செமையாக வந்து ஸ்டிச் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஃபேண்ட்டும் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு, எனக்கு பிடிச்சிருந்துச்சி. பட் வந்துட்டு கலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூலில் வந்துட்டு ப்ளூ கலர் தான் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டதுனால வந்துட்டு திரும்ப வந்து இந்த ட்ரெஸ் வந்துட்டு ப்ளூ கலர் வேணும் அப்படின்னு சொல்லி கேன்சல் பண்ணியாச்சு. ரேட் பார்த்தீங்க அப்படின்னா நானூற்றி எழுபத்தி ஒன்று. ஸோ இந்த ரெண்டு ட்ரெஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது போல் வீடியோஸ்க்கு வந்துட்டு நம்முடைய சேனலை வந்துட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.